ஹலோ மக்களே, அனுபவம் தேவையில்லை, ஏதாவது ஒரு டிகிரி போதும். IBM ID நிறுவனத்தில் சூப்பர் வேலை வாய்ப்பு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. சென்னை IBM ID நிறுவனத்தில் சாஃப்ட்வேர் டெவலப்பர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த பணிக்கு ஏதாவது ஒரு பிரிவில் டிகிரி முடித்து பணி அனுபவம் இல்லாதவர் கூட விண்ணப்பம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னணி ஐடி நிறுவனங்களில் ஒன்றாக IBM செயல்பட்டு வருகிறது. இன்டர்நேஷனல் பிசினஸ் மிஷின் கார்ப்பரேஷன் என்பதுதான் சுருக்கமாக IBM என்று அழைக்கப்படும். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் இந்த நிறுவனம் நம் நாட்டின் பல இடங்களில் செயல்பட்டு வருகிறது. பெங்களூர், கொச்சி உள்ளிட்ட பல முக்கிய இடங்களில் IBM நிறுவனம் உள்ளது. இந்நிலையில்தான் தற்போது IBM நிறுவனத்தில் இருந்து தற்போது சாஃப்ட்வேர் டெவலப்பர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இது ஒரு என்ட்ரி லெவல் பணியாகும். இதனால் பணி அனுபவம் இல்லாதவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். இருப்பினும் விண்ணப்பம் செய்வோர் ஏதாவது ஒரு பிரிவில் படிப்பை முடித்திருக்க வேண்டும். இது தவிர டெக்னிக்கல் மற்றும் ப்ரொமோஷனல் ஸ்கில் என்று பார்த்தால் சாஃப்ட்வேர் டெவலப்பர் பற்றி நன்கு தெரிந்திருக்க வேண்டும். பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் இருப்பதோடு நல்ல கம்யூனிகேஷன் திறமையும் கொண்டிருக்க வேண்டும். அதேபோல் டெக்னிக்கல் மற்றும் ப்ரொமோஷனல் உள்ளிட்டவை தெரிந்திருக்க வேண்டும் என்று அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணிக்கு தேர்வாகும் நபர்கள் பெங்களூரில் நியமனம் செய்யப்பட உள்ளனர். பணிக்கான மாத சம்பளம், ஆண்டு சம்பளம் பற்றி எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. திறமையை பொறுத்தே சம்பளம் என்பது நிர்ணயம் செய்யப்படலாம். அது பற்றி கடைசி கட்ட இன்டர்வியூவில் தான் தெரிவிக்கப்படும். இது ஒரு ஃபுல் டைம் வேலையாகும். அலுவலகத்தில் இருந்து பணியாற்ற வேண்டியிருக்கும். தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் IBM இணையதளம் சென்று விண்ணப்பம் செய்யலாம். விண்ணப்பம் செய்ய கடைசி நாள் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இதனால் எப்போது வேண்டுமானாலும் விண்ணப்பம் காலக்கெடு முடிவுக்கு வரலாம். இதனால் விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பம் செய்வது நல்லது. பணிக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு மற்றும் விண்ணப்பம் செய்ய அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் சென்று விண்ணப்பிக்கவும். மேலும் இது பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் the video. வேணுன்றவங்களுக்கு அப்படியே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.